நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் ஒரு பத்து வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒம்பது பத்து வருஷமாக. அந்த இயற்கை விவசாயம் என்னுடைய ஒன்று ஒன்று தேடுதலில் தான் நம்ம கண்டுபிடிச்சோம். நம்மளுடைய தேடுதலில் தான் எதை போட்டால் எப்படி இருக்குது என்னங்கிறது ஒரு நாலஞ்சு வருஷமான தேடுதல். அதுக்கப்புறம் தான் சரியானதுக்கப்புறம் தான் நமக்குன்னு ஒரு ரூட்டு வேணும், ஒரு வழி வேணும், இயற்கை விவசாயம் செலவில்லாமல் பண்ணணும், எல்லாமே நம்ம இடுபொருள் வெளியில் காசு கொடுத்து வாங்கக்கூடாது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் logu iyarkai vivasayam அப்படின்னு நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் போட்டேன். ஏன்னா நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, நம்மளாக தான் போய் தேடி கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இயற்கை விவசாயத்துக்கு வர்றவங்க அந்த அளவுக்கு இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. அதனால் என்னுடைய சேனல் logu iyarkai vivasayam அப்படிங்கிற யூடியூப் சேனல் பார்த்தோம்னாவே நமக்கு எல்லாமே தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசல், அதாவது இன்றைக்கி இயற்கை விவசாயத்தில் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வெளியில் போய் தொலைவு பிடிச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அதுக்கு செலவு அதிகமாச்சு, சாணம் அதிகமாக எனக்கு கிடைக்கல. அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்து சாணத்துக்கு பதிலாக ஒவ்வொரு தடவையும் சர்க்கரையை போட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது எப்படி சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து விவசாயிகளே தயாரிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நம்முடைய logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இதாங்க அந்த சாணப்பாசி கரைசல். இந்த சாணப்பாசி கரைசல் ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா பண்ணுற மாதிரியே இதையும் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு லிட்டரு இரநூறு லிட்டரு பேரலில் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, மீதி தண்ணி ஊற்றி வெயிலில் தான் வைக்கணும். காலை மாலை கலக்கி விட்டோம்னா நுர வரும், புளிச்ச வாசனை வரும், அந்த தண்ணி கலர் மாறிடும். மாறிடுச்சுன்னா அதை எடுத்து நம்ம காட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு தண்ணியில் கலந்து பயன்படுத்திக்கலாம். அதுலேயே அஞ்சு லிட்டர் மிச்சம் வச்சுட்டு மறுபடியும் சர்க்கரையை போட்டு தயார் பண்ணால் மறுபடியும் ரெடி ஆகிக்கும். இதே மாதிரி மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி கொடுக்கறதுனால மண் வளமாயிரும். மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்தை இந்த பாக்டீரியா எடுத்து கொடுத்ததும் மெயினாக செடிக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், செலவே இல்லாதது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஆல்ரவுண்டர்னே சொல்லலாம். இதை வச்சு அனைத்து விவசாயமும் நம்மளால் செய்ய முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சு பத்து டு பதினஞ்சு நாளில் மீன் அமிலம் தயாரிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மீன் அமிலமெல்லாம் நாற்பது டு ஐம்பது நாள் ஆகும், முழுசாக மீன் கரையாது. இந்த சாணப்பாசி கரைசல் தயாராக இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து இரநூறு லிட்டர் பேரலில் ஊற்றிட்டு ரெண்டு கிலோ இருபது கிலோ மீன் கழிவு, சாணப்பாசி கரைசல் தயாரானதுலேருந்து ஒரு பத்து லிட்ரு, நாட்டு சர்க்கரை மூணில் ஒரு பங்கு ஒரு ஏழு டு எட்டு கிலோ போட்டால் போதும். மீதி தண்ணி ஊற்றி காலை மாலை கலக்கி விட்டால் ரெண்டே நாளையில் நல்லா வெய்ய அடிச்சதுன்னா அந்த மீன் கழிவு பூராமே கரைஞ்சது. அதை எடுத்து நம்ம காட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். அதில் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும் செடிகளுக்கு. நமக்கு ஜிங்கு அதில் இருக்குது. அதே சமயத்தில் மீனமிலமாக செயல்படும், அதாவது தழைச்சத்து அதிகமாக நமக்கு அது கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதிலே புண்ணாக்கு கரைசல் போடலாம், வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். இதெல்லாம் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் இயற்கை விவசாயம் செஞ்சாலும் ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயத்துக்குன்னு வந்தாவே பலதானி விதைப்பு தான் முக்கியம். நம்மளும் பலதானி விதைப்பு விதைப்புன்னு எல்லாம் ஏகப்பட்ட வீடியோ போட்டோம். மக்கள் அது போட்டால் மூணு மாதம் ஆகுதுங்க, அஞ்சு மாதம் ஆகுது, நமக்கு டைம் இல்லை அப்படின்னீங்க. அதற்காகத்தான் அதுக்கு மாற்றா அதுக்கு மாற்றாக நம்ம பலதானிய விதைப்பு விதைச்சு மடக்கி ஓட்டி அது மக்கி அந்த இலை மக்கு தான் ஆர்கானிக் கார்பனாக மாறும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக், அதாவது இதாங்க ஒரிஜினல் ஹியூமிக்காக இருக்கணும். நம்ம ஹியூமிக்னா ஒரிஜினலாக போடணும். அப்படி ஒரிஜினலாக இந்த ஹியூமிக் வந்து என்ன வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணு, அதே சமயத்தில் வேர் வளர்ச்சியை தூண்டு. எந்த ஒரு பயிரும் வேர் வளர்ந்ததுனால் மட்டுமே தான் மேலே கிளைகள், பூக்கள், காய்கள் அனைத்துமே வரும். அதை வர வைக்க வேண்டிய வேலையை இது செய்யும். மண் ஆர்கானிக் கார்பன், அதாவது மண்ணில் ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம கொடுக்க கொடுக்க வேண்டிய இடுபொருளே ரொம்ப குறையாக கொடுத்தா போதும், கொடுக்கவே தேவையில்லை. ஏன்னா அதுவே அதை தயார் பண்ணிக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உப்பு மண், கார மண், அமில மண், இந்த மாதிரி உப்பு தண்ணி அதில் பயிர் வரல அப்படிங்கும்போது இந்த ஹியூமிக் ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ தண்ணியில் கலந்தோ அல்லது புண்ணாக்கில் கலந்தோ காடு ஃபுல்லாக விதைச்சி விட்டுட்டு அது என்ன பயிராக இருந்தாலும் சரி விதைச்சி விட்டுட்டு நம்ம தண்ணியை விட்டோம் அப்படின்னம்னா உடனே செடிக்கும் வளர்ச்சியாகவும் இருக்கும், மண்ணுக்கும் வந்து வளமாக பண்ணு, அதே சமயத்தில் செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நெத்தியில் பொட்டு வைக்கிற அளவுக்கு ஒரே ஒரு துளியூண்டு மட்டும்தான் எடுத்துக்கிறோம். ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறோம். இதில் வந்து நம்ம இப்போ போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக், ஒரிஜினல் ஹியூமிக்கு எப்படி போகுதுன்னு பாருங்கள். இது கையில் டைட்டாக அழுத்தி பிடிச்சதுனால அந்த இதாக போச்சு, இல்லைன்னா அங்கே போகுது பாருங்கள், நூல் விட்டுக்கிட்டு. இந்த மாதிரி தான் நூல் விட்டுக்கிட்டு போகும். நம்ம போட்டது கால் கிராம் கூட கிடையாது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு கால் கிராம்லேயே கால் தான் இருக்கும். அதுவே எந்த அளவுக்கு தண்ணி கருப்பாக மாறுதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மாறுறதுனால தான் நம்ம மண்ணில் ஆர்கானிக் சத்தும் கிடைக்குது, செடியும் வளர வைக்கிது, நமக்கு இடுபொருள் செலவையும் கொ குறைக்குது. அனைத்து விதமான வேலையும் இந்த ஹியூமிக் செஞ்சிடும். இது எல்லாம் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இயற்கையில் தேடி போய் கண்டுபிடிச்சது தான். இன்றைக்கி இயற்கை அப்படின்னாவே நம்ம எதுவாக இருந்தாலும் இயற்கை தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பனங்கன்று வெளியில் காசு கொடுத்து வாங்கினது ஒரு நூற்றி பத்து நூற்றி பன்னெண்டு ரூபா வருது வெளியிலேருந்து வர்றதோடு சேர்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பனை, தமிழ்நாடு பனை, யாழ்ப்பாண பனை ரெண்டு ரகம் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த ரெண்டில் இது வந்து யாழ்ப்பாண பனை. நம்ம பனையை விட நொங்கு குலை வந்துச்சுன்னா நீளமாக வரும், ரொம்ப நாளைக்கு அந்த நொங்கு தெளு வைக்கும்போது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக வெளியிலேருந்து ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்கோம். அங்கே காட்டு. இந்த வருஷம் நம்ம சுற்றி உயிர்வேலி போடுறதுக்காக பனம் பனை எல்லா பக்கம் போய் ஒவ்வொரு ரகத்துலேயும் பத்து கொட்டை பதினஞ்சு கொட்டை இந்த மாதிரி அனைத்து விதமான ரகமும் வேணும். சின்ன காய், பெரிய காய், வெள்ளைக்காய், வெள்ளையிலேயே கருப்பு, மஞ்சள், அந்த மாதிரி அனைத்து விதமான ரகமும் நம்ம காட்டை சுற்றி வைக்க போகிறோம். ஏன் வைக்கிறோம்னா நம்மளுடைய நீரை வந்து தேக்கி வைக்கும், நம்ம நீரை நம்ம இடத்த விட்டு வெளியில் விடாது. அது இல்லாமல் நமக்கு வந்து அது அனைத்து வகையிலையும் பயன்பெறும். தெளுவு, கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு. இப்போ பனங்கிழங்கு தான் வந்து சர்க்கரை நோய்க்கு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா அது பயங்கரமாக போயிட்டுருக்கு. நம்ம ஏரியாவில் ஒரு மரம் வந்து நொங்குக்கே வந்து இப்போ எட்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் அடைபடுது இப்போவே. இப்போ நம்ம இந்த கன்று இந்த கொட்டையெல்லாம் வச்சு வர்றதுக்கு பன்னெண்டு டு பதினஞ்சு வருஷம் ஆயிடும் அது காப்புக்கு வர்றதுக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மரம் ஒரு மரத்துடைய வேல்யூ இன்றைக்கே ஆயிரம் ரூபானா பதினஞ்சு வருஷம் கழிச்சு எத்தனை மடங்கு உயரம்னு பாருங்கள். இதுக்கு வந்து தண்ணி தேவையில்லை. ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த அளவுக்கு கொட்டை போட்டு வளர்கிற அளவுக்கு வந்துட்டாவே தண்ணியே கொடுக்க தேவையில்லை. அதுவே தண்ணி எவ்வளோ ஆழத்தில் இருந்தாலும் எடுத்துக்கும். அதனால் விவசாயிகள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மரம் உள்ளே வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஏக்கரில் ஒரு இரநூறு முந்நூறு மரம் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது ஃபஸ்ட்டு வருஷமே காப்புக்கு வரணும். இது ஆனால் ரெண்டு வருஷத்து இது அது ரெண்டு வருஷம் லேட்டாகும் கீழே இதை முன்னாடி வந்துடும். இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கன்று வச்சுருக்கேன். அதனால இவ்வளோ அது இதே கண்டிஷனு தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்று இயற்கையாக பண்ணும்போது மட்டும்தான் நம்ம இயற்கையை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண.